என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவுக்குள் உன் தாயானவள் என்னை கண்டால் நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளைய விடியலில் நீ கேட்ட வாய்ப்பு உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்து நின்றிருந்த ஒரு மிகப்பெரிய திருப்பம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இவையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த வாய்ப்பு எப்படி கிடைக்கும், யாரால் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய நேரம். இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னோடு உனக்காக என்றும் வருகின்ற இந்த வராகி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சரியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைக்க நான் தயாராக இருக்கின்ற இந்த நேரம், நான் இன்று உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீ செவிகொடுத்து கேட்டு நாளைய விடியலில் அதற்கான பலனை நீ பெறப்போகின்றாய் என்பதுதான் உண்மை. அம்மாவை ஒருபோதும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடுவதில்லை. இந்த வராகி உன்னை தேடி வந்து விட்டாள் என்ற உடனேயே என் பிள்ளை அதை ஒருபோதும் நீ விட்டு விடுவதும் இல்லை. உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்களை எப்பொழுதும் நீ கவனமாக புரிந்து கொள்ளும் பொழுது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை தவிர்க்காமல் இந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயங்களை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள நினைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கை கொடுத்த கஷ்டங்கள் போதும், இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்த இன்னல்கள் போதும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க என் பிள்ளை நீ கற்றுக்கொள்ள வேண்டும். இனி நடந்து முடிந்த விஷயங்களுக்காக நீ வருந்த வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று உணர்ந்திடத்தான் வேண்டும். இந்த வராகி நான் இருந்து நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ முதலில் ஒவ்வொன்றாக கவனமாக தெரிந்து கொள். ஒவ்வொரு விஷயமாக என்னவென்று புரிந்து கொள். காரணம் இல்லாமல் உனக்கு எதுவுமே நடந்து விடுவதில்லை. காரணத்தோடு தான் இந்த வாழ்க்கை ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கின்றது. இனிமேலும் என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்தாது. அம்மா காண்பித்து கொடுக்கின்ற வழியில் நான் சொல்கின்றபடி உன் வாழ்க்கையை நீ நகர்த்திச் செல்ல தயாராகிவிடு.
எதிர்வருகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கையை உனதே உனதாக எல்லா சூழ்நிலையிலும் கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். மனம் தடுமாறி செல்லும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் அம்மா உனக்காக நின்றிருக்கின்றேன். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டத்தை கொடுத்த பொழுதிலும் இந்த வராகி உன்னோடுதான் உடனிருந்திருக்கின்றேன். யாருக்கும் நான் ஒருபொழுதும் ஒருதலை பட்சமாக எந்த ஒரு செயலிலும் துணை இருந்தது கிடையாது. நியாயம் எந்த பக்கம் இருக்கின்றதோ, எந்த பிள்ளை சரியாக இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் செய்கின்றதோ, எந்த பிள்ளையினுடைய மனதில் தான் தன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம் என்ற எண்ணம் உருவாகிறதோ, அந்த பிள்ளையினுடைய வாழ்க்கையில்தான் எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைக்கு தான் தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் மனசாட்சிக்கு தெரியும் நாம் எப்படி இருக்கிறோம். அவரவர் மனசாட்சிக்கு புரியும் நாம் இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்கிறோம் என்று. இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து இந்த சூழ்நிலையை தாண்டிய ஒரு வெற்றியை நோக்கி உன்னுடைய பயணத்தை நீ சரியாக தொடரும் பொழுது சர்வ நிச்சயமாக நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும். நீ விரும்பியபடி மிகப்பெரிய அற்புதங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது நாளைய விடியலை எதிர்கொள்ள என் பிள்ளை இன்றே தன்னை தயார்படுத்தி கொள்கிறது என்றால் ஏதோ நிச்சயமான ஒரு நல்ல காரியம் உனக்கு நடக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத ஒரு பேரதிசயம், மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது என்றுதானே அர்த்தம். என் குழந்தையே, யாரால் இது நடக்கப் போகிறது என்பதனை விட நீ என்ன செய்ய போகிறாய் என்பதனை சற்று புரிந்து கொண்டால் போதும். இந்த விஷயத்தில் நீ எதையெல்லாம் உணரப்போகிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த காலம் இனி உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டிய நேரம். இனி உனக்கு எல்லா உண்மைகளையும் நிறைவாக தந்துவிட வேண்டிய நேரம். எப்பொழுதும் என் பிள்ளை நீ கலங்கி விடாது. இந்த தாயானவள் நமக்கு கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நாம் மன உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை உணர்ந்து நீ நல்லபடியாக இருந்தாலே அது போதும். உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உறுதிப்படுத்தி கொடுக்கும். நீ விரும்பியபடி உனக்கான சந்தோஷங்களை ஒருநிலைப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, எண்ணற்ற விஷயங்கள் எண்ணற்ற திருப்பங்களைக் கண்டு நீ ஏதோ ஒரு நிலையில் நமக்கான வாழ்க்கை இங்கே இருக்கிறது என்று நினைக்கும் பொழுதுதான் உனக்கு வேண்டும் என்றே பல இன்னல்களை இந்த மனிதர்கள் கொடுத்தார்கள். ஆனால் அப்பொழுதும் என் பிள்ளை தடுமாறவில்லையே. என் பிள்ளைக்கு புரிந்துவிட்டது இந்த வாழ்க்கையில் நமக்கானது என்னவென்று, நமக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கப் போகிறது என்று என் பிள்ளை நிச்சயமாக நீ உணரத் தொடங்கிவிட்டாய். அத்தோடு உனக்கானவற்றையெல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளவும் ஆரம்பித்து விட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னை தொடர்கின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பியதை விரும்பியபடி நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கும் பொழுது நீ இதையெல்லாம் ஒருபோதும் தொடராமல் இருந்து விடாதே. உன்னை தொடர்கின்ற இந்த நேரம், உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த நேரம் நீ எதையும் நினைத்து எதையும் எண்ணி வருந்தாதே. உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களையும் நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன். உனக்கு வேண்டிய அத்தனை திருப்பங்களையும் இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு நிச்சயமாக சரிப்படுத்தி கொடுப்பேன். ஏதாவது ஒரு கஷ்டம் வருகிறது என்றால் அதற்கு நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும். காரணமில்லாமல் அம்மா எதையுமே உன் வாழ்க்கையில் செய்ய மாட்டேன். ஒரு சில மனிதர்களை உனக்கு அடையாளப்படுத்த வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக அங்கு இருக்கும். இவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தினால்தான் இவர்களை பற்றிய ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இந்த வராகி நான் நினைத்திருந்தால் என்றோ இவர்களை உனக்கு அடையாளப்படுத்தாமல் விட்டிருக்கலாம். ஆனால் நான் இவர்களை அடையாளப்படுத்துவதற்கு என்ன காரணம்? என் குழந்தை, நீ தீயவர்களை நல்லவர்களாக நம்பிக்கொண்டிருக்கின்றாய். தீய விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற இவர்களை நீ நல்லவர்கள் என்று எண்ணி இந்த வாழ்க்கையில் அதிகப்படியான ஏமாற்றத்தை நீ சந்தித்து விட்டாய். இனியும் இந்த நிலை தொடர்ந்துவிடக்கூடாது. இனியும் இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது. அடுத்தவர்களின் எண்ணங்களை ஒருபோதும் நீ தாங்கிக் கொள்ளக்கூடாது. இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்பதனை நீ கவனமாக கவனித்து உனக்கு வேண்டிய அத்தனை அதிசயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இத்தனை நாளும் உன்னோடு தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். மனம் தடுமாறும் பொழுது நீ எதையுமே இழந்து விடாதே. ஏனென்றால் உன்னை காயப்படுத்தவும் வேண்டும் என்றே உன்னை அவமானப்படுத்தவும் நினைக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் நாளைய விடியல் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக இவர்கள் வயிற்றெரிச்சல் அடைந்து விடுவார்கள். நிச்சயமாக இந்த விஷயம் உனக்கு நடப்பதை இவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுவரையிலும் நீ இந்த தாயின் அரவணைப்போடு உன்னுடைய வெற்றியை எப்படியெல்லாம் பகிர்ந்து கொண்டாய் தெரியுமா? எல்லோருக்கும் தனக்கு கிடைத்தது கிடைக்க வேண்டும் என்றுதான் நீ நினைத்தாய். ஆனால் நீ நினைத்தது போல எண்ணங்களுக்கு உரியவர்கள் இவர்கள் அல்ல. நீ யோசிப்பது போல இவர்கள் ஒருபொழுதும் யோசிப்பது கிடையாது. நீ சிந்திப்பது போல இவர்கள் ஒரு நொடி பொழுதும் சிந்திப்பது கிடையாது. தன்னால் மற்றவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீ எங்கே? தனக்கு கெடுதலே நடந்தாலும் தனக்கு நல்லதே நடந்தாலும் மற்றவர்களுக்கு ஒரு பொழுதும் நல்லது நடந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்ற இவர்கள் எங்கே? என் பிள்ளையே, இவர்களோடுதான் உன்னுடைய பழக்கம் எப்பொழுதுமே அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாளைய விடியல் என்பது இந்த வராகி உனக்கு தரக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். உன்னை தேடி வருவதை நீ எப்பொழுதும் நிறைவாக உணர வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எப்பொழுதும் நீ நல்லபடியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நடந்து முடிந்த ஒவ்வொரு காயங்களுக்கும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பலனை கொடுக்கவில்லை என்று நினைத்து வருந்தாதே. இனி நீ பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையை உனதே உனதாக்கி நீ பெறக்கூடிய வெற்றிகளுக்கு உன்னை சொந்தக்காரராக மாற்றப் போகிறது. என் பிள்ளையே, நாமாக சில விஷயங்களில் பின்வாங்கி விடுகின்றோம். நாமாக ஒரு சில விஷயங்களைக் கண்டு தயக்கம் அடைகின்றோம். இதையெல்லாம் வேண்டுமா, இது நடக்க வேண்டுமா வேண்டாமா என்பது போன்ற ஒரு மனக்குழப்பத்தில் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த குழப்பங்களை எல்லாம் முதலில் தவிர்த்து விடு. இது உனக்கான வாழ்க்கை என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். உனக்கான சந்தோஷங்களும் உனக்கான சந்தர்ப்பங்களும் உன்னை தேடி வருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யார் இதை நமக்கு உருவாக்குவார்கள் என்று நினைப்பதை விட கிடைத்திட்ட ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் உன் வசமாக்கிட நீ முயற்சிகளை செய்து கொண்டே இரு.
வெற்றிக்கு அடுத்தபடியாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு அழைத்து செல்லும் என்பதனை நீ மறக்காதே. தனியாக நின்று நான் ஜெயித்தேன் என்று சொல்வதில்தான் பெருமை இருக்கின்றது. வேறு யாருடைய உதவியையும் பெற்றதாக நீ சொல்வதும் சரி, இன்னொருவரின் உதவியினால்தான் நான் இந்த நிலைக்கு வந்தோம் என்று நினைப்பதிலும் உனக்கு நிச்சயமாக எந்த பெருமையும் கிடைக்கப் போவதில்லை அல்லவா? இனியாவது இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் நீ கவனமாக பெற்றுக்கொண்டு எல்லா நிலையையும் நீ உனக்காக ஏற்றுக்கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ தெளிவான எண்ணங்களோடு நின்று கொண்டிரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க வேண்டும். இந்த வாழ்க்கையிலும் உனக்கான அதிசயங்கள் நடந்து முடிய வேண்டும். எண்ணிய எண்ணங்களும் எதிர்பாராத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இந்த சூழ்நிலைகளைக் கண்டு நீ வருத்தம் கொள்ளாமல் இரு. உனக்கு நடப்பதையெல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி தருவேன். இந்த இரவு பொழுதை நீ எந்த அளவிற்கு நல்லதொரு எண்ணத்தோடு கடந்து வருகிறாயோ அந்த அளவிற்கு விடியும் பொழுது உன் வாழ்க்கை மாறும். உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பொழுதாக இந்த பொழுது இருக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். ஆடி பெருக்கு நாளில் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல அதிசயங்களும் உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட பல திருப்பங்களும் என்னவென்று நீ மிக விரைவாகவே கண்டுகொள்வாய். ஏனென்றால் ஒவ்வொரு அதிசயங்களும் நடக்க நடக்கத்தான் இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்தது என்கின்ற புரிதல் ஒவ்வொருவருக்குள்ளும் வரத் தொடங்கும். அதுபோலத்தான் இன்னும் சில நாட்களிலேயே நீ தெய்வங்களை வணங்குவதற்கும் ஒவ்வொரு நாளிலும் நீ செய்கின்ற பூஜைகளுக்கும் உனக்கான பலன்கள் கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து நடத்தும் பொழுது உன்னை தேடி வரும் இந்த தாயின் அன்பு நிச்சயமாக உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். நான் உன் வெற்றியை பரிசளிப்பவள் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு பேரதிசயத்தை கண்டு நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. எண்ணற்ற காயங்களை கண்ட உனக்கு என்னுடைய வார்த்தைகள் மிக பெரிய ஆறுதலாக மாறட்டும். நான் உன் வெற்றியை உறுதி செய்பவள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். வாய்ப்புகள் தானாகவே உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.